அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் நாலும் இரண்டும். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவ பெருந்தகை பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்தில் ஒரு குறட்பா பாடியிருக்கிறார். யாண்டு சென்று யாண்டும் உளராகார் வெண்துப்பின் வேந்து செறப்பட்டவர். திருக்குறள். என்ன இதன் பொருளா? மிக்க வலிமையுடைய அரசனால் வெகுளப்பட்டவர் தப்பி பிழைப்பதற்காக எங்கு சென்றாலும் எங்கும் வாழ முடியாது. அரசர் கோபம் கொண்டால் நீ எந்த மூலையில் போனாலும் உன்னால் அமைதியாக வாழ முடியாது. அரசருடைய ஆட்கள் வந்து உன்னை அடிப்பார்கள், உதைப்பார்கள். அவர் கோபம் கொள்ளுமாறு நீ நடந்து கொள்ளக்கூடாது. அரசருக்கு கோபம் சினம் வருமாறு நீ நடந்து கொள்ளக்கூடாது, நாம் நடந்து கொள்ளக்கூடாது. நடந்து கொண்டால் நமக்கு அடி உறுதி, உதை உறுதி, தண்டிக்கப்படுவோம். ஆக நம்மால் தப்பி பிழைக்க முடியாது. இது இந்த குறட்பாவின் பொருளாகும். சான்றோர் பெருமக்களே, இதே கருத்தை நாலடியாரும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. விரிநிற நாகம் விடர் உளதேனோ, விரிநிற நாகம் விடர் உளதேனும் உருமின் கடும் சினம் சேணின்றும் உட்கும் அருமையுடைய அரண் சேர்ந்தும் உய்யார் பெருமை உடையார் செரின். என்ன வள்ளுவர் சொன்னாரோ அதையே நாலடியாரும் சொல்கிறார். படம் விரிக்கின்ற பாம்பு நிலத்தின் வெடிப்பினுள் பாதாளத்தில் இருந்தாலும் ஆகாயத்தில் இருக்கிற இடி ஓசையை கேட்டால் அஞ்சி நடுங்கும். எங்கேயோ இருக்குது பாம்பு, எங்கேயோ இருக்குது இடி. அது இடித்தா அந்த ஒலியை கேட்டால் எங்கேயோ பாதாளத்தில் இருக்கிற பாம்பு பயப்படும், அஞ்சி நடுங்கும். அதுபோல மேன்மை உடைய மக்கள் கோபம் கொண்டால் தவறு செய்தவர்கள் பாதுகாப்பான இடத்தில் போய் சேர்ந்தாலும் அவர்கள் தப்பி பிழைக்க முடியாது.
பெரிய பாதுகாப்பான இடம், இரும்பு சுற்றிப்புறம் முழுதும் இரும்பு, அதை சுற்றி முழுதிலும் கல் கோட்டை இருந்தாலும் மேன்மை உள்ள மக்கள் கோபம் கொண்டால் தவறு செய்தவர்கள் பாதுகாப்பான இடத்தை போய் சேர்ந்தாலும் அவர்கள் தப்பி பிழைக்க முடியாது. என்ன வள்ளுவர் சொன்னாரோ அதையே நாலடியாரும் சொல்லுகிறார். என்ன, நாம் வலிமை மிக்கவர்களுக்கு, மேன்மை மிக்கவர்களுக்கு, பெரியவர்களுக்கு நாம் எந்த விதமான துன்பமும் செய்யக்கூடாது. அவர்கள் கோபப்படுமாறு எந்த தவறான செயலையும் நாம் செய்யக்கூடாது. சான்றோர் பெருமக்களே, செஞ்சால் தண்டனை உறுதி, நாம் தப்பி பிழைக்க முடியாது. ஆக நாம் பெரியவர்களை மதிக்க வேண்டும். அவர்கள் கோபப்படுமாறு எந்த செயலையும் நாம் செய்யக்கூடாது. அதைத்தான் இந்த திருக்குறளும் இந்த நாலடியார் பாடலும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. சான்றோர் பெருமக்களே, ஒருத்தன் ஒரு பேருந்தில் போயிட்டுருந்தான். சரியான கூட்டம், நின்றுக்கிட்டு போகிறான். முன்னால் நிற்கிறவன் செருப்பு போட்டு, கனமான செருப்பு போட்டுக்கிட்டு இவன் காலை மிதிச்சுக்கிட்டு இருக்கான். வலி தாங்க முடியல. அவன் கேட்டான், அவன் திரும்பவே இல்லை முன்னால் இருக்கிறவன். இவன் கேட்டான், ஏன்பா நீ ஆட்சியர் மகனான்னு கேட்டான். இல்லைன்னா அவன். நீ என்ன நீதி அரசர் மகனான்னு கேட்டான். இல்லைன்னு சொன்னான். முன்னால் இருக்கிறவன் செருப்பு காலை மிதிச்சிட்டு இருக்கவன். நான் யாருடைய பிள்ளையோ, நீங்கள் கேட்ட ரெண்டு பேருடைய மகன் நான் இல்லைன்னா. அப்புறம் இந்த சொன்னான் இவன், காலை எடுறா நாயன்னா. நன்றி, வணக்கம்.